அன்பார்ந்த astro bakthi talks நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதனை சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வந்து மாசி மாதத்து வரைக்கும் 2026 அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது, நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. அதனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அருமருந்துன்னா ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் 11 மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமே ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தான்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அதை நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதிகளும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரங்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம், ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார், வந்துட்டு அழகாக பார்ப்பார். பின்னாடி சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியும் பார்ப்பார், இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பே, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் மாத்திரம் பணத்தை துண்ணூண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சிருவார். நமக்கு அப்பப்போ இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசினியர்களே, பங்குனி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா, ஸோ உங்களுக்கு வந்து மார்ச் 15ஆம் தேதி மார்ச்லேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். 15ஆம் தேதி மார்ச்லேருந்து 12ஆம் தேதி 13ஆம் தேதி பிப்ரவரி வரைக்கும் உள்ள காலம்தான் அது 2025. அதனால் இந்த ஒரு விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கு அனுகூலம் என்னென்னா, சூரியன் மேஷத்தில் முதல்ல இருக்கார். பங்குனி மாதத்தில் அடுத்த வீடு 12ஆம் வீட்டில் இருக்கார். 12ஆம் வீட்டில் சூரியன் இருந்ததுன்னா கெடுதல் இல்லை, அப்போ தான் தலைவர். அயனசயன போகஸ்தானம் உற்சாகம். அதோட வேடிக்கை என்னென்னா, உங்கள் தனாதிபதி இருக்கார் சுக்கராச்சாரியர், அவர் அந்த 12ஆம் வீட்டில் இருக்கார்.
குடும்பம் இதெல்லாம் இல்லை. ரெண்டாம் வீடுக்குள்ளே சுக்கராச்சாரியர் தனம் தானியம் புண்ணியம் குடும்பம் என்னென்ன உண்டோ அத்தனையும் குரு கொடுக்கும். அவரே தான் களத்திராதிபதி. அவர் வந்து அயனசயன போக சொல்ல உட்காந்துருக்காருன்னா அந்த அயனசயனத்துக்குள்ள குருவானவர் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். இது கூட யோகம் எங்கே உண்டு உங்களுக்கு கேட்குறேன். ரெண்டு பக்கத்தில் சுபர்கள் இருக்காங்க, ரெண்டு பக்கத்துலேயும் குருவும் சுக்கிரனும் ரெண்டு ஆச்சாரியர்கள் மாற்றிருக்காங்க. அந்த சுக்கிராச்சாரியார் குரு யாருன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் முக்கியமானவர், அவர் தான் பாக்யாதிபதி. சரி வாணா, சுக்கிராச்சாரியர் தான் களத்திராதிபதி, தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி, இதெல்லாம் இருக்குல்ல. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ராகு கேதுகள் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. ராகு இப்போதைக்கு வந்து மீனத்தில் இருக்கார், சித்திரை மாதத்தில் மாற போகிறார். அந்த ஒரு மாதம் வரைக்கும் சுபிட்சம் உங்கள் வீட்டில் இருக்கும், எதுவும் பிரச்சனை இல்லை. மனசில் லைட்டாக ஒரு அவநம்பிக்கையும் ஒரு பயமும் இருக்கும். அது தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் வரதான் செய்யும். ஏன்னா அந்த சர்ப்ப வாசனை கூட இருக்குது, ராகு கூட இருக்கிறதுனால கொஞ்சம் அயனசேன போகத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து தேவையில்லாத விசனங்கள், கவலைகள், சம்பந்தமே இல்லாத இனத்தையோ நினச்சிட்டு இருப்போம். குடும்பத்தில் ஏதோ சம்பந்தம் இல்லாத சண்டை போட்டுருப்பாங்க, தேவையில்லை சர்ச்சை, சண்டைனா வேறு ஒன்றும் இல்லை, கருத்து வேற்றுமையில் இருப்பாங்க. இதெல்லாம் நிறைய இருக்குது. டயத்துக்கு எலிமெண்ட்டுக்கு ஒரு காரியம் நடக்காது, இப்படி ரப்பர் மாதிரி இழுக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில் இந்த சர்ப்பங்கள் தொடர்பு இருக்கிறதுனால வரக்கூடிய விளைவுகள். அவ்வளோதான் தவிர மற்றபடி இல்லை. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். நம்ம எப்போவோ எதிர்பார்த்துட்டு இருப்போம், அது இப்போ அனுகூலமாகும். ப்ரொமோஷன் வரும், போஸ்ட் வரும், எல்லாம் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதோ இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்துகிறதோ உன் கையில் இருக்குது. ஒரு சிக்கலை கொடுத்துருவான், அந்த அவாய்ட் பண்ண முடியாது. ஐயோ இப்போ கொடுத்துருக்காங்களே, போனோமே, ஆப்பர்ச்சுனிட்டி போனோமே, அப்போ தான் ஏதாவது ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடும். மொத்தத்தில் சுபிஷம் நிறைய இருக்கும், நன்னா இருக்கும், ஒரு குறையும் கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து முக்கியமான அவர் வந்து கடகத்துக்கு போவார். கடகத்தில் போனோன்னா அங்கேருந்து கும்பத்தில் சனியை பார்ப்பார். நமக்கு சனி துணை வேணும். சனீஸ்வரர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த 10 11 கூடியவர் மேஷத்துக்கு. அவர் செய்யணும் காரியம் ஒன்று செய்யணும்ல. 10 11 ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில். ஜீவனம், பொழப்பு, கர்மங்கள் அமைஞ்சிருக்கு. கர்மங்கள்ன்றது வெறும் ஜீவனம் மட்டுமில்லை, வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தியாவசியம் நம்ம பரம்பரை செய்யக்கூடிய விஷயங்களில் செய்ய வேண்டிய எத்தனையோ இருக்குது. கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை குட்டி பெறணும், குடும்பம் நடத்தணும், வசதி வீடு வாய்ப்புகள் வாங்கணும், சொத்துக்கள் பத்திரணும், கடன் அடைக்கணும், இப்படி தான் என்னெல்லாமோ இருக்குது. பல தொடர்பு இருக்கணும், வசதி வாய்ப்புகள் உண்டாக்கணும், மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், நம்ம உறவுகாரங்களை ஒத்து வைக்கணும். இப்படிலாம் ஒரு அமைப்பில் நல்லது பொல்லாதெல்லாம் தொடர்புடையது தான் இந்த 10ஆம் வீடு. கர்மன்னா உடனே நினச்சிட்டுறாதீங்க. இங்கே பூமியில் பிறந்து ரொட்டேஷனில் திருப்பி திருப்பி இதே தான் பண்ணிகிட்டு இருக்கணும். இதை பண்ணுறதுனால நம்ம சந்தோஷம், அமைதி, ஆனந்தம், மக்கள் உறவு, கலாச்சாரம் இதெல்லாம் நமக்கு ஒரு பின்னி பிணைச்சி இருக்குது.
அதை விட்டுட்டு வெறும்னா ஆஃபீஸ் போயிட்டு 12 மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு இத்தணும் சம்பாதிச்சுன்னு இல்லை ஏதோ கடையில் போய்ட்டு இன்னும் 10 காசு வருமா பார்த்தான்னா இது வாழ்க்கையே இல்லை. பணம் மெட்டீரியல் பெனிஃபிட்டு அது நிறைய இருந்தாலும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. குறைச்சலாக இருக்கிறதுக்காக வாழ்க்கையில் வாழாது இருக்க முடியாது, அனுபவிக்கலாம். அதனால் நம்ம வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறான் இந்த வருஷம், இந்த மாதம் பங்குனி மாதத்தில் நல்லா அனுபவிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல ரெஸ்ட்டே இருக்காது. சுழற்சி நல்லா நல்லா எப்போ பார்த்தாலும் நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கிற வாழ்க்கையை கொடுத்துருக்கு. உறவு எல்லா உறவுகளும் கை கொடுக்கும். அதான் நம்ம ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நல்ல ஃபங்க்ஷன்லாம் நடக்கும், உறவுகாரங்க தெரிந்தவங்க என்ன வீட்டுக்கு ஃபங்க்ஷன்லாம் போவாங்க, குழந்தை குட்டியெல்லாம் காலாகாலத்தில் கல்யாணம் ஆகிடும். சம்ஸ்காரம் கல்யாணத்துக்கு ஆகிறதுக்கு முன்னாடி யோசிப்பான், கல்யாணம் பண்ணிக்கின்னா குழந்தை குட்டி பற்றி இதை வளர்த்து ஆளாக்கணும், கர்மமாச்சு இது ஆச்சு, ஐயோ கல்யாணம் பண்ணிக்கணுமே அப்படின்னு ஒரு எண்ணங்கள்லாம் கொடுப்பான். ஆனால் கவலைப்பட வேணாம். எதிர்பார்க்குற மாதிரி மாப்பிள்ளை வரணும், எதிர்பார்க்குற மாதிரி புருஷங்கார வரணும், எதிர்பார்க்குற மாதிரி பொண்டாட்டி வரணும், இப்படிலாம் எதிர்பார்க்குறாங்கல்ல. அப்படிலாம் எதிர்பார்க்க தேவையில்லை. கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் கொடுத்துருவான், கவலைப்பட தேவையில்லை. புது வருஷம் பண்ணால் சர்ப்ப வலையிலே இல்லாமல் இருக்கும். ஒரு 5-6 மாதம் வரைக்கும் சர்ப்ப வலைகள் தான் புதுசாக வந்ததுன்னா. அத்தனை இருந்தும் இந்த கிரகங்கள் அப்படி ஒன்றா கூடியிருக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். இந்த தர்ப்பங்கள் ஒரு லாக்கப்பில் வச்சுட்டாதான் அப்படியே எடுத்துக்கலாம், உட்கார்ந்த இடத்துல எல்லாம் வரும். அது பெனிஃபிட் இருக்கணும்னா தோஷமாச்சேன்னா ஒரு தோஷம் கிடையாது. எல்லா விஷயங்களும் நம்ம அனுகூலம் பண்ணும்போது பெரிய தோஷம் என்னென்னா, உட்கார்ந்த இடத்துலேயே பண்ணுறதுனால கை கால் கண் மூக்குக்கெல்லாம் அதிகம் வேலையே இல்லை. சுகமாக எல்லாம் உட்கார்ந்த இடத்துலேயே எல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரொட்டேஷனுக்கு வந்துட்டே இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் ஓடும். அப்படி ஒரு நிலைமை ஆகிடுத்து பாருங்கள். ஜீவனங்கள் கூட ஒரு ரொட்டேஷன் உட்கார்ந்த இடத்துல ஹவுஸ் ஒர்க் வீட்டிலே பண்ணிட்டு சம்பாதிக்கிற அளவுக்கு தான் வந்திருக்கு. பிஸ்னஸ் பண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க வீட்டிலே உட்காந்துக்கோ, தட்டுனா ஒன்று கொண்டு தரணுன்னு பணத்தை வீட்டில் அனுப்பிச்சிடுறான், பொருள் அனுப்பிச்சிடுறான், கடையில் போய் சாமான் வாங்கணும் அவசியம் இல்லை. இப்படிலாம் ஒரு வசதிகள் வாய்ப்புகள் வருது. இது ராகுக்கு தான் நான் பண்ணுறது, வேறு யாரும் பண்ணுறதில்ல. அப்படி பண்ணுறது என்ன பெனிஃபிட் கேட்டிங்களா, நம்ம உடம்பு உபயோகப்படுத்த முடியாது போயிடும். அதுதான் பெரிய. அப்போ என்ன அர்த்தம், மருத்துவ செலவு நிறைய கூடும், மன உளைச்சல் கூடும், உதவி செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு பிஏ போட்டு கொண்டு தான் வீட்டில் கை காலெல்லாம் தூங்கி ஆக்ஷன் போகிறதுக்கு. ஏன்னா அப்படி ஒரு நிலைமைக்கு சுகங்களை கொடுத்துருவான். எண்ணற்ற சுகங்கள் கிடும், சுகக்கேடுகள் நிறைய வரும். அதனால் இதை தான் இந்த முடியும் போது இந்த ராகு கூட இருக்கிறதுனால ஒரு விளைவுகள். இது நெட்வொர்க்கு பிரமாணமாக இருக்கும், எதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ 5G வந்தாச்சு, எதுவும் பிரச்சனை எல்லா விஷயங்களிலும் நமக்கு அனுகூலத்தை கொடுக்குற பகவான் சரீரத்துக்கு கேடு கொடுத்து பயன்படுத்த முடியாத பண்ணிடுறான்.
அவனை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம ஓரளவுக்கு எது எதுக்குன்னா கை கால் நடக்கணும், கொள்ளணும், வேலை செய்யணும்னு பார்க்காம செஞ்சானா ஆரோக்கியமாக இருப்போம். ஆரோக்கிய கேடுகள் நிறைய வரையிறது, அது காரணம் நம்ம தான். அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய வசதி வாய்ப்புகள் நிறைய வரும்போது வணங்க வேண்டிய காசு ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், எல்லாம் வரும். வீடு வசதி வாங்கலான்னு பார்த்தோன்னா அது அந்த ரெகுலராக இன்கம் வரலையே, சம்பாதிக்கணும். ஒரு இடத்துல நிம்மதியாக சம்பாதிச்சு மாதம் மாதம் இவ்வளோ வாங்கணும்னா அந்த கமிட்மெண்ட்ஸ்லேயே நம்ம வீடு வாங்குற அளவுக்கு இல்லையே. கடன் உபாதைகள் வாங்கிட்டாலும் இப்போ அட்ராக்டிவாக இருக்குது, கடன் தரான், 90% தரான், அட்ராக்டிவாக இருக்குது, வாங்கிடலாம். அப்புறம் யார் அடைக்கிறது? இந்த பயம்லாம் இருக்குது. ஸோ ரொட்டேஷனுக்கு பணம் வந்தாலும் எந்த நேரத்தில் வேணால் நமக்கு கைவிட்டு நின்றுட்டு போதேன்னு ஒரு பயம் இருக்கும். ஆக மொத்தம் எதையும் நம்மளால் அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை அமைப்பு இருந்தாலும் சுற்றநூல் இருந்தாலும் பிரச்சனைகள் தேவையில்லாத அளவுக்கு வளரும். அதுதான் சொல்ல வந்தது. அதை நீங்கள் சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தில் எல்லா விசேஷங்களும் இருக்கும். எல்லா இந்துக்களுக்கும் முக்கியமான பண்டிகை நிறைய இருக்குது. முருகன்லேருந்து எல்லாருக்கும் உண்டு, பெருமாள்லேருந்து எல்லாம் நல்லா அனுபவிங்க. குடும்பத்தில் இருக்கிற சின்ன விஷயங்களும் விட்டுறாதீங்க, எல்லாம் நல்லா அனுபவிங்க. பாரம்பரியத்தை கரெக்டாக பண்ணினீங்கன்னா தான் லைஃப்பில் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். வெட்டியாக பசங்களை குழந்தைகள் படித்து வரதான் செய்ய போகிறது. அது உண்டானது தானான அமைப்புகள்லாம் இருக்குது. அந்த அமைப்புகள்லாம் ஒரு குறைவும் இல்லை. அது குழந்தைகள் நலம் நன்னா இருக்கும். அதற்கு வேண்டியது என்ன உண்டோ நம்ம பெரியவங்க கூடயே கைட் பண்ணணும். அவங்க போக்கில் விடக்கூடாது. எல்லாத்துலேயும் கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்த திறமையை காட்டுறதுக்கு அது அமைப்புகள் நிறைய இருக்குது. அதோடு ஒத்துழைக்கணும். அதே சமயத்தில் நம்ம வந்து இறையாமை பாராட்டணும். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் ஆஃபீஸுக்கு போயிட்டேன், டைம் இல்லை, எல்லாம் ஒய்ஃபு தான் பார்க்குறேன்னா உங்கள் பங்கு நீங்கள் செஞ்சணும். வெறும் மணி ஏர்னிங் மட்டும் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. எல்லாம் கொடுக்குறான், ஒரு குறையும் இல்லை. திடுதிப்புன்னு பங்களா வாசலுக்குள்ளே கொடுக்கணும் வேண்டாம். அந்த அளவுக்கு பணம் கொடுத்தா கூட பங்களா வாசல் கொடுக்குற காலங்க வந்து வீடு வசதி வார்ப்பு வரனா உடனே பணம் கொடுத்தா தான் அதெல்லாம் வரும்னு அர்த்தம் இல்லை. அதெல்லாம் கொடுத்துருவான், பின்னாடி பணம் வரும். Sources of income earning for somewhere else, எப்படி சம்பாதிச்சாலும் வாய்ப்புகளை முதல்ல கொடுத்துருவான். அதை கொடுத்து நீங்கள் துணிஞ்சு இறங்கலாம். வாய்ப்புகள் வரும்போதே துணிஞ்சு இறங்கணும்னு ஒரு எண்ணம் வராதபடி பயமுறுத்தும். அதெல்லாம் நீங்கள் எரேஸ் பண்ணிக்கணும். உங்கள் சாமர்த்தியம், support, moral support, physical support, mental support, money support, எல்லா சப்போர்ட்டும் இருக்குது. அதனால் பெட்டர் யூஸ் the opportunity, எல்லாத்தையும் அனுபவிச்சுன்னு நல்லபடியாக வரணும். ஃபுல்லாக உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து கடகத்துக்கு வந்த உடனே தொடர்ந்து சனீஸ்வரன் தொடர்பு இருக்குது. சனீஸ்வரன் செவ்வாய் பார்க்க முடியாது, சனீஸ்வரன் செவ்வாய் தான் சனீஸ்வரன் பார்க்க முடியும். பிரச்சனையே இல்லை. செவ்வாய் வீக் ஆச்சு பண்ணால் கவலைப்பட வேணாம்.
அந்த சம்பந்தப்பட்ட சூரியன் பங்குனியில் இருக்கான். பங்குனி மாதம் மீனத்தில் இருக்கார். அங்கே நல்ல பலம். சுக்கராச்சாரியார் இருக்கார். சுக்கரர் வந்து சித்திரை மாதத்து மேல் தான் போகிறார், இப்போ இல்லை, கவலை இல்லை. அந்த அளவுக்கு இருக்கும்போது சுக்கரான மாளவிய யோகம், குருவோடு சம்பந்தப்பட்ட தொடர்பு வந்து மாறி இருக்குது, ராசி பரிவர்த்தனை யோகம், இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சூரியன் மாறையாக கொடுத்துன்னு இருக்கான். செவ்வாய் இந்த பெரிய பேர் இருக்குல்ல, சனீஸ்வரர் தொடர்பு வேறு கிடைக்கிறது, இத்தனை கிடைக்கிறது. ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் ஸ்மூத்தாக போகிறது. அதனால் நல்லபடியாக ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கணும் கேட்டுக்கிறேன். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பங்குனி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மார்ச்சிலேருந்து ஏப்ரல் வரைக்கும், மார்ச் 15ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலம்தான் உங்களுக்கு வந்து பங்குனி மாதம் சொல்லக்கூடியது குரோதி வருஷம். ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் லாபாதிபதி குரு அட்டமாதிபதியாக இருக்கலாம். ஒருத்தர் மறைஞ்சிருந்தார்னா நமக்கு மறைஞ்சிருக்கான்றதுக்காக நம்ம அவரை மறையில, நம்ம அந்த மறைப்புலேருந்து வெளியில் வந்து அதை பார்க்கணும். அதுதான் சுக்கராச்சாரியார் மீனத்திலே உட்கார்ந்துட்டு குரு ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கார். ராசி பருவத்தை வந்து இல்லையா, எவ்வளோ யோகம் கிடைக்குது தெரியுமா உங்களுக்கு? அங்கே குரு அவருக்கு சுக்கிரனுக்கு இங்கே இருக்க பலம் அளவுக்கு சுக்கிராச்சாரி குருவுக்கு அங்கே பலம் உண்டு. கவலைப்படவே தேவையில்லை. எனிதாக இருந்தாலும் நமக்கு பொறுத்த வரைக்கும் மனிதம் உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி பெரும்பாலுமே கலையின் தொடர்புள்ளவங்க தான். அது என்னதான் இருக்கட்டும், டெக்னீஷியன் உயவர் யாராக இருந்தாலுமே ரிஷபத்தில் பொறுத்தவரைக்கும் கலை தொடர்புள்ளவங்க தான் இருக்க முடியும். எதை தொட்டாலும் ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு ஹேண்டாக தான் இருக்கும் அவங்களுக்கெல்லாம். எதை பேசினாலும் ரசிக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். எதை தொட்டாலும் அன்பான சாத்வீகமானது. ரிஷபம் ஆத்மீகமானது. அந்த யுஷ்கராச்சாரியுடைய கண்ட்ரோல் பேனலில் இருக்கிறதுனால சூரியனாக இருந்தாலும் அந்த கம்பீரம் கௌரவம் பார்த்தா அட்ராக்ஷன். அதே மாதிரி சந்திரன் பார்த்தா கேட்கவே வேண்டாம், ரொம்ப அழகாக. அது ரோஹிணி அங்கே இருக்குது, எப்படி இருக்கும் பார்த்துக்கோ. அதே மாதிரி மிருகசீஷம் செவ்வாயிலேயே ரொம்ப டேஸ்ட்டு உணர்ச்சிகள் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ரசனை இருக்குன்னா தேன் மாதிரினா மிருகசீஷம் தான் அது. ரிஷப மிருகசீஷம் அவ்வளோ அழகு, அது ஆற்றல் அவ்வளோ அழகாக இது பேசுறது, பாட்டு, குரல் வலைகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி பேசினாலும் சரி ரொம்ப அழகாக இருக்கும் எல்லாத்துக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, ஆர்டிஸ்ட்டு ஒரு கலை நுட்பம் இல்லாமல் வாழ்க்கையே ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையில் எல்லாம் அசுவினம் இல்லை. அந்த பங்குனி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கும் ஏகப்பட்டமான யோகங்கள் கிடைக்கிறது.
ராசிநாதனே வாலண்டரியாக போய் உச்சமாகி அடுத்து வாலண்டரியாக அந்த குருவை வந்து அவங்க வீட்டில் உட்கார வச்சு மரியாதை, ராஜ மரியாதை பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. சூரியன் 12ஆம் வீட்டில் இருக்காருன்னு பார்க்காதீங்க. சூரியனுக்கெல்லாம் 12ஆம் வீடு கிடையாது. ஆக ரெண்டு பக்கத்துலையும் பொறுத்த வரைக்கும் சுபர்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. செவ்வாய் நிறைய ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் முக்கியமான வந்து களத்திரமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்தில் போயிடுவார், வீரியஸ்தானத்தில் போயிடுவார். அங்கே பலமற்று இருக்கிற மாதிரி இருக்கும், அந்நீச்சபங்கம் ஆகிடுவார். அங்கே இருக்கிற ரெண்டு சனீஸ்வரன் கும்பத்தில் 8ஆம் பாறையில் பார்ப்பார், பலம் வந்துடும். எவ்வளோ கூட அழுத்தம் கொடுக்குறோமோ அவ்வளோ கூட பலம் வந்துடுது. அதனால் இந்த சனீஸ்வரன் திருப்தியாக பார்ப்பார். ராகு மீனத்தில் இருக்கார். சூரியன் ராகு 0 ஆகிடும். ஆனால் சுக்கராச்சாரியார் புதன் வக்கரத்திலிருந்து நன்ன நசு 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 நடுகிறார். அதனால் வந்து அந்த புதன் வக்கரமானி பலமாயிடுது. எதுக்கு பலமானோம் அவருக்கு? பகவானுக்கு அந்த ராகுவை அட்டாக் பண்ணணும். என்னதான் இருந்தாலும் விஷத்துளி துணூர் இருந்தாலும் விஷம் விஷம்தான். ராகு என்னதான் இருந்தாலும் அரக்கன். அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த புத்தி சுய அந்த காமி தான் செய்வான். ஆனால் சூரியன் மங்கி போயிடுறது. அதெல்லாம் அதுக்கு அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் புதன் வக்கரமாகி காப்பாற்றின்னு இருக்கார். அதனால் ஒரு குறையும் சுக்கராச்சாரியும் இருக்கார். அப்புறம் கும்பத்துக்கு ஒரு சனியனோடு இருப்பார். ஸோ சனீஸ்வரனோட கும்பத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஸோ இது பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு புதன் கூட இருந்து வக்கரமாகி குருவோட இது சுக்கரோட மீனத்தில் கீழே இறங்கி வந்து சனியோடு இருப்பார். அப்புறம் மறுபடியும் வக்கரம் முடிஞ்சு மேலே போவார். இதெல்லாம் வந்து ட்ராமா அவங்களுக்கு ஆடினா நமக்கு வேண்டியது என்ன இந்த காலத்தில்? சௌரியங்கள், அறிவு வேலை செய்யும். எப்போ அந்த அறிவு வேலை செய்யும்? எல்லா விஷயங்களும் நார்மலாக இருக்கணும்னா தான் நல்லா ஒழுங்காக ஸ்மூத்தாக போகும். கொஞ்சம் அசந்தால் கூட போதும், பிரச்சனைகள் வரும்போது அறிவு உயுக்தமாகிடும். புத்தியை நுட்ப புத்தியோடு பயன்படுத்திட்டு எப்படியெல்லாம் பண்ணால் நிலைமை சமாளிக்கலான்றது வேறு நெகட்டிவ் எஃபெக்ட் வேறு மாதிரி பார்க்கணும். அதிபூத்த சாமர்த்தியம் பேர், இது பேர். இந்த சாமர்த்தியம் நிறைய மிகுத்து இருக்கும். இது எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, லைஃப்பில் அனுபவிக்கணும்னா சும்மா கைகால ஆட்டினாலும் அனுபவிக்க முடியாது. இது சாகரம். அது இந்த சாகரத்தில் இருந்தும்போது சமாளிக்கணும். அதை சமாளிக்கிறதுக்கு வேண்டிய திறமை, அறிவு. அந்த நேரத்தில் அறிவு வேலை செஞ்சாலும் சமாளிக்க முடியும்னா you are losing everything. Create நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, சந்தர்ப்பங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க அந்த மாதம்.
அதுவும் மெயின் சுக்கிரன் குருன்னு தான் மொத்தமே எல்லாம் கொடுக்கணும். வாங்கி சாப்பிட்றது யாருன்னா சனீஸ்வரன் செவ்வாய் தான் நம்ம சமயக்காரனாக செஞ்சு கொடுக்க முடியும். அது ரெண்டும் தொடர்பு இருக்குது. ஆக மொத்தம் நம்ம இந்த பொறுத்த வரைக்கும் எல்லா கலைகளும் நல்லா அனுபவிக்க முடியும், அவுட்புட்டு கொடுக்க முடியும், டைட்டாக இருக்கும், எல்லோரும் சந்தோஷமாக வச்சுக்க முடியும், அதில் நிறைய செல்வங்கள் திரட்ட முடியும். ரொட்டேஷனுக்கு பணம் வரும் இல்லை, ஜீவன பணத்தை தானே வச்சுருக்க எதிர்பார்க்குறோம், அது நிறைய வரும், நல்ல சந்தர்ப்பங்கள் வரும், கூடும். சொந்தமாக வீடு வசதி வாசத்துக்கு வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி வாங்க வச்சிருவார். அப்புறம் கடன் அடைக்கிறாரா இல்லை அதெல்லாம் தெரியாது. இப்போதைக்கே தேவையான அளவுக்கு பணம் வரும், வாங்கி வைக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டிக்கு பயன்படுத்திக்கலாம். நல்லா ஆடம்பரமாக வாழலாம், அனுபவிக்கலாம், போகலாம், உறவுகள் நல்லா இருக்கும், வெளி வட்டாரம் நல்ல உங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஏக காலத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதம்தான் இந்த இது. இவ்வளோ யோகங்கள் வந்தோன்னு நம்ம கண்ணுக்கு தெரிய போகுது. அந்த வேகம் நம்ம காற்று வேகமாக அடிக்கும்போது நமக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரியுமா? நான் மரங்கள் ஆடுறதுன்னு சொல்கிறது, பூமி இதெல்லாம் வந்து விசிபிலிட்டி இருந்தால் தான் அந்த காற்று அடிக்கிறதுன்னு தெரியும். அதே மாதிரி இந்த யோகங்களாகக்கூடிய சில விஷயங்களில் நமக்கு அனுபவிக்கிறோன்னா நம்ம சௌரியங்களும் அனுபவிக்கக்கூடிய திறமையும் அந்த ஆரோக்கியம் நம்ம உடம்புல கூடணும். ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி பூர்வ புண்ணியாதி சொல்லக்கூடிய புதன் ரிஷபத்துக்கு அருமையாக உட்கார்ந்துருக்கார். சுகஸ்தானாதிபதி சூரியன் அங்கும் அருமையாக உட்காந்து சம்மந்தப்பட்டதுல இருக்கார், ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் வந்து மெயின் என்ன உங்களுக்கு, அதே புதன் தான் உங்களுக்கு வந்து தனாதிபதி, குடும்பாதிபதி, அதே புதன் பூர்வ புண்ணியாதிபதி, அதே செவ்வாய் தொடர்பு வரைக்கும் சம்பந்தப்பட்ட செவ்வாய் அயனசைன போகஸ்தானாதிபதி, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தொடர்பு லாபஸ்தானாதிபதி சுக்கராச்சாரரும் லாபங்கள்ன்றது வீரியம் விருத்தின்னு அர்த்தம். விருத்திகள் வேணும்னா வாழ்க்கையில் வேண்டிய சௌரியங்கள் கூடிண்டே வரணும். திரஸ்தாவ சங்கர சொத்துக்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த திரஸ்தாவர சங்க சொத்துக்கள் எல்லாம் நமக்கு இத்தனை நாளாக நிறைய பணம் ரொட்டேஷனாக இருக்குன்னு ஜாலியாக செலவழிச்சிட்டோம். நமக்குன்னு வீடு வசதி வாழ்கள், ஒரு தமக்குன்னு ஒரு பண்டாட்டி, தனக்குன்னு ஒரு குழந்தை குட்டி, தனக்குன்னு வசதி வாய்ப்புகள், தனக்கு இதெல்லாம் சுற்றம் சூழ வாழணும் ஆசைப்படுறோம் இல்லையா. எங்கேயோ சம்பாதிக்கணும் அனுபவிக்கணும் போன பறந்தாலும் குடும்பத்துக்காக தான் நம்ம வாழறோம், அதானே உண்மை. அந்த குடும்பம் சேமமாக இருக்கணும் போது அதுக்குன்னு வீடு வசதி வாய்ப்புகள்லாம் உண்டாக சந்தர்ப்பங்கள் வந்து இத்தனை நாளாக வந்து பயன்படுத்தலை, இப்போ பயன்படுத்தலாம். நல்லா உங்களுக்கு வேண்டியது அமைப்புகள்லாம் கூடியிருக்கு, நல்லா அனுபவிக்கலாம். அது எப்படி வாயால் நூல் போட்டான்னா செஞ்சேன்னா நோட்டு ஒரு புடவை வந்துடுமா கேட்பீங்க. சந்தர்ப்பங்களை கொடுப்பான், அமைப்பை கொடுப்பான், அதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பான், புத்தியும் கொடுக்கணும். அந்த புத்தி இப்போ தான் வேலை செய்யும். அந்த புத்தி வேலை செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த புத்திக்கு உண்டானவன் யாருன்னா பூர்வ புண்ணியாதிபதி.
அதான் புதன். புத்தி ஒழுங்காக ஒர்க் பண்ணணும்னா ரெண்டாம் வீடு சொல்லாமே கிடையாது. புத்தி வேணும்னா பூர்வ புண்ணியம் ஒன்றாக தான் புத்தி ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா மாட்டி விட்டுருவான். புத்தி வேலை மாதிரி போய் you are losing the opportunity everything you are, அவ்வளோதான் பிரச்சனை உண்டாயிடும். அந்த புத்தி அழகாக வக்கரமாகி செயல்படும் போது அந்த டேக்கிள் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்லாம் டேக்கிள் பண்ணி உங்களுக்கு சாமர்த்தியமாக ஆக்கிக்கணும்ல, அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. அதனால் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியம் நன்னாவே இருக்கும். நமக்கு வேண்டிய சௌரியங்களும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அமைப்புகளும் தனக்கு கூடி வரும்போது, அதை அனுபவிக்கும் வரும்போது, அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை நமக்கு கொடுக்கும்போது மனசு தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அப்போது வந்து உங்கள் உடம்பு ஹெல்த்து நன்னா இருக்கும். ஓய்வு எல்லாம் உழைச்சி பணம் சம்பாதிச்சு இவ்வளோதான் நான் செஞ்சு கை கெட்டது வாய்க்கிட்டாகி போனால் மன உளைச்சல் வரும். அந்த மன உளைச்சல்னால்தான் சரீரம் பாழாகுது. காலதாமதம் சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு கொள்வது, எத்தையோ சாப்பிட்றது கொள்வது, எதையோ பேசுகிறது, சமாளிச்சுட்டே இருக்குது வாழ்க்கை. சமாளிச்சுட்டே இருந்தால் வாழ்க்கை வந்துருமா? நமக்கு வேண்டிய காரியம் ஆக மாட்டேங்குது, காசு வர மாட்டேங்குது, என்ன செஞ்சால் வரும்னு மனப்புழுக்கம் வந்ததுன்னா இந்த எல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். அப்போ ஹெல்த்து நன்னா இருக்குமா இல்லையா? நன்னாயிடும். பசங்க குழந்தைகள் சொல்கிறபடி கேட்கும். வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக நல்லது பேசிகிட்டு இருப்பாங்க. தெய்வீக விஷயங்களை அதிகமாக பேசக்கூடிய பங்கு கொள்ளக்கூடிய மாதம் இதெல்லாம். நம்ம தெய்வீக சுற்றுலாக்கள்லாம் போங்க, ஜாலியாக குடும்பத்தை அனுபவிங்க நல்லா சந்தோஷமாக. அதனால் வியாதி ஓட்டெல்லாம் வந்து எல்லா காலத்துலேயும் வியாதி நோக்கம்லாம் இருக்கும். நமக்கு படுத்தாமல் இருக்கும், கட்டுக்கடங்கி இருக்கணும். கடன் உபாதை கட்டுக்கடங்கி இருக்கணும். இதெல்லாம் நமக்கு ரொட்டேஷனுக்கு பணம் அணைச்சிட்டே இருப்போம். ஒரே சமயத்தில் பணத்தை கொடுத்து கடன் அடைக்க போகிறதில்ல. நம்ம கைக்கு அடங்குற மாதிரி கடன் இருந்தால் நமக்கு ஒரு திருப்தியாக அடைக்கும் நம்பிக்கை வரும். அதெல்லாம் இந்த மாதம் நிறைய வருது. ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுத்ததுனால பயன்படுத்தக்கூடிய புத்தியை கொடுக்கக்கூடிய அந்த மாதத்தில் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அது மேலும் மேலும் விருத்திக்கு வரும். குழந்தைகள்லாம் விருத்திக்கு வரும். காலத்தில் கல்யாணம் ஆகலைன்ற கதையெல்லாம் சொல்லாதீங்க இனிமேலாம். அதுவே ஒரு மெச்சூரிட்டி மைண்ட் கொடுத்து கல்யாணத்தை பண்ணி வைக்கும்.